கருத்தரிக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது இப்போ இருக்கிற டைட் பிஸி ஸ்கெடியூலில். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ஒரு டீஸ்பூன் மட்டும் 48 நாள் கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கே நல்லா ரிசல்ட் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் கருத்தரிப்பீங்க. ஸோ எதுவுமே நம்பிக்கையோடு செய்யுங்க, அதுதான் வந்து ரிசல்ட் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அது மாதிரி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் யாரெல்லாம் வரீங்களோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது லைக் பட்டனையும் ஹிட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் ஃபுட்டோடு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் தான் கண்டினியூஸாக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பட்டனையும் ஹிட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து இந்த விந்தணுக்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் கருமுட்டை நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த பம்கின் சீடு ஒரு பெரும் துணையாக இருக்குது. பார்த்திங்கன்னா இது கூட வால்நட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் பம்கின் சீடு எடுத்திங்கன்னா அரை கப்பு வந்து வால்நட் எடுத்துக்கணும். வால்நட்டில் வந்து ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணும். இந்த பம்கின் சீடில் பார்த்திங்கன்னா இப்போ 40 வயசு கிராஸ் ஆகும்போது நிறைய பேர் ப்ரோட்டீன் சரியாக எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ப்ரோட்டீன் எடுக்காத போது அதோட சத்து மொத்தம் பிளட்லேருந்து சக் பண்ணி எடுத்துக்கும் போது நம்மளுக்கு வந்து போனில் இருக்கிற டென்சிட்டி, அதாவது எலும்பு தேய்மானம் சின்ன வயசுலேயே ஸ்டார்ட் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இது வந்து ஒரு டீஸ்பூன் வெறும் வயிற்றுல 48 நாள் சாப்பிட்டுட்டே வந்திங்கன்னா உங்களுக்கு எலும்பு தேய்மானன்றது இருக்கவே இருக்காது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து கருமுட்டையும் நல்லா ஆரோக்கியமாக வளரும், விந்தணுக்களும் உயிரோட்டமாக இருக்கும். இந்த மொட்டிலிட்டி பெருந்துணையாக இருக்கிறது வந்து இந்த வால்நட். சப்போஸ் நீங்கள் இது எடுத்துகிட்டு கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆவீங்க. சப்போஸ் ஆகுனீங்கன்னா கூட உங்கள் பேபி வந்து நல்லா வந்து பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் வந்து இந்த வால்நட்டுன்னு சொல்லுவேன். ஸோ அதனால தான் இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஒரு கப்பு பம்கின் சீட், அரை கப்பு வந்து வால்நட்டு, இது எல்லாத்தையும் 5 நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சியில் பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. ரொம்ப அப்படியே அரைச்சிங்கன்னா ஆயில் வந்து லிபரேட் ஆகிடும். ஸோ ரொம்ப நாள் ஷெல்ஃப் லைஃப் வராது. வாரத்துக்கு ஒரு வாட்டி அரைச்சி வச்சுக்கோங்க, சண்டே சண்டே. ஸோ அதுதான் வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா ஹாஃப் லெமன், இதுதான் முக்கியமான பொருள். இதில் வந்து 10 சொட்டு லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா இது ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்காக பார்த்திங்கன்னா நான் ஹனி ஆட் பண்ணியிருக்கேன். ஹனி வந்து பார்த்திங்கன்னா நம்மளையும் வாழ வைக்கும், அதுவும் கெடாது, நம்மளையும் கெட விடாது. ஸோ அதனால தான் இதில் பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ஹனி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு லெமன் ஜூஸ் வந்து 10 சொட்டு கரெக்டாக எடுக்க முடியலன்னா ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸோ கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் கருத்தரிப்பீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.